சிம்பிளாக ஈஸியாக தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரேஸ் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேஸ் வரைக்குமே கெட்டு போகாது. ரைஸ், அதுக்கப்புறமா மில்லட்ஸ், இட்லி, தோசை, பணியாரம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு வெண்டைக்காய் இல்லைன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், நீங்கள் எந்த காய் வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ அதை முதல்ல வந்து வாஷ் பண்ணிவிட்டு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இது வந்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற ஒரு gravy. இதுக்கு வறுத்தரைக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் அரிசி, உளுந்து, அதுக்கப்புறமா ஜீரகம், கொத்தமல்லி, பெப்பர், அதுக்கப்புறம் வரமிளகாய், இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு ப்ரௌனாக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் தேவையில்லை. தேங்காய் தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பிடிச்சிருந்தால் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வைக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் எதையும் துருவி பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை மிக்சியில் போட்டுட்டு பவுடர் மாதிரியோ இல்லை அப்படின்னா நீங்கள் பேஸ்ட்டாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பவுடர் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. எல்லா சாம்பார் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காயை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்தில் ரோஸ்ட் ஆகிடும். அந்த ஸ்டிக்கியானது வராது, அதாவது ஸ்லைம் அப்படிங்கிறதெல்லாம் வராது. நல்லா இந்த அயன் கடாயில் பண்ணும்போது உங்களுக்கு கிறிஸ்பினஸ் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வரமிளகாய், அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, பெருங்காயம் ஒரு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காய், நீங்கள் கத்திரிக்காய் அப்படின்னா நீங்கள் தனியாக வறுத்தும் போடலாம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வெண்டைக்காய்க்கு உப்பு போடுறோம். எப்போவுமே ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உப்பு போடும்போது அந்த ஸ்லைம் வராது. ஒரு அரை கப் புளி தண்ணி எடுத்துக்கலாம். அதனோட தோல் எடுத்துகிட்டு அதையும் ஊற்றிடலாம். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இதில் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, நம்ம வறுத்து அரைச்ச அந்த பொடி, அவ்வளோதான். இது வந்து சிம்மில் வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா அந்த கட்டியெல்லாம் இருக்காது. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது இன்னும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா திக்காகும். அப்படிங்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா நல்லா கொதிக்கிற தண்ணியோ இல்லை நார்மல் வாட்டர் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட 5 நிமிஷம் மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நீங்கள் கொதிக்க வைக்கலாம். லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். நம்ம ரைஸ் ரெடி பண்ணுற நேரத்தில் இந்த குழம்பு இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு, பன்னீர், அதுக்கப்புறம் மஷ்ரூம் எது வேணாலும் போட்டுக்கலாம். டோஃபு கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது வந்து திணைக்கு இது எடுத்துக்கலாம். இட்லிக்கு வந்து நீங்கள் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈவன் பரோட்டா கூட வந்து பார்த்திங்கன்னா இது நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.